சத்தான உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கார்த்திகா. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது வந்து ஒரு North Indian dish ங்க. நம்ம பெங்களூர்ல கிடைக்கிற கத்திரிக்காயை வச்சுட்டு கிறிஸ்பி பைங்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிறிஸ்பி பைங்கன் பண்றதுக்கு நான் இந்த மாதிரி கத்திரிக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். கிறிஸ்பி பைங்கனுக்கு நான் இந்த பெங்களூர் கத்திரிக்காயை பாருங்க இந்த தடிமன்ல கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணியில போட்டுக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சுக்கலாம். இல்லாட்டி கத்திரிக்காய் கருத்து போயிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு, மூணு பச்சை மிளகாய், கால்வாசி லெமன், அதாவது ஒரு ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு லெமன்.
இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மசாலாவை கத்திரிக்காயில தடவி ரெடி பண்ணி வச்சிடலாம். டென் மினிட்ஸ் ரெஸ்ட்ல இருக்கட்டும். எல்லா கத்திரிக்காய்க்கும் மசாலா தடவியாச்சு. இது ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்ல இருக்கட்டும். நம்ம அரைச்ச மசாலா இது எல்லாத்துக்குமே கரெக்டா இருந்தது. நான் சொன்ன அளவுலேயே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை மேரினேட் பண்ணி வச்சு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் ஒரு ஐம்பது கிராம் வெள்ளரவை எடுத்திருக்கேன். மேரினேட் பண்ணி வச்ச கத்திரிக்காய் எடுத்து இந்த வெள்ளரவை மேலே நல்லா டிப் பண்ணிட்டு, ஆல்ரெடி நான் எண்ணெய் காய வச்சு ரெடியாக வச்சிருக்கேன். இதுல இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்தா கிறிஸ்பி Pinkan ரெடி ஆயிடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு சிம்ல தான் நான் வச்சு பாயில் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இந்த மாதிரி தான் ரவை உதிருச்சு. பட் நீங்க அதை பார்த்து இது பண்ணிக்க வேண்டாம். பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம திருப்பி போட்ட பக்கம் ரெட்டா வர வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். திருப்பி போட்டு நல்லா சிவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, கேஎஃப்சி சிக்கனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி கத்திரிக்காய் கிறிஸ்பி Pinkan ரெடி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைவ பிரியர் எல்லாத்துக்கும் கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட முடியலையே, அது எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். கேஎஃப்சிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி கத்திரிக்காயை வச்சு கிறிஸ்பி Pinkan ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.